வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் வீட்டில் பணவரவு அதிகரிக்கிறதுக்கான ஒரு சின்ன வழிமுறையை தான் பார்க்குறோம். எல்லாருக்குமே ஒரு புலம்பல் உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், வீட்டில் அம்மா அப்பா குழந்தைங்கன்னு எல்லாரும் சம்பாதிக்கிறோம். ஆனால் அந்த காசு எங்கே போகுதுன்னே தெரியல, எல்லாமே வந்த உடனே செலவாயிருது, மிச்சம் பண்ணவே முடியல அப்படின்னு எவ்வளவோ பேர் புலம்பிட்டு இருக்கீங்க. அதுக்கான ஒரு சின்ன வழிமுறை தான் இது, ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக இதை செஞ்சிங்கன்னா வீட்டில் பணவரவு அதிகரிக்கும். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஒரு நல்ல ஏலக்காயாக ஒரு இருபத்தி ஒரு ஏலக்காயை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக ஒரு வெள்ளை நூலில் மஞ்சள் தடவி, அந்த மஞ்சள் காஞ்சதுக்கப்புறமா அந்த மஞ்சள் தடவிய நூலில் இருபத்தி ஒரு ஏலக்காய்களை மாலையாக கோர்த்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு காலையில் குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணி லட்சுமி தேவி படம் இருந்தா இல்லை சிலை எதா இருந்தாலும் பரவாயில்ல, லட்சுமி தேவிக்கு இந்த இருபத்தி ஓரு ஏலக்காய் மாலையை போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக வீட்டில் பணவரவு அதிகரிக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. அடுத்தபடியாக இது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எப்போவுமே நேரத்தில் எந்திரிச்சிருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஓகே. லேட்டாக எந்திரிப்பேன் அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை மட்டும் கஷ்டத்தை பார்க்காம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த மாலையை போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கும்.